உள்துறை பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு இந்த அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையிலும் பிற குற்றங்களை உடனுக்குடன் கண்டுபிடித்து ஆராய்வதற்கான அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கோடும் சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டின் இதர முக்கிய நகரங்களான கோவை, திருச்சி, மதுரை, தாம்பரம் மற்றும் ஆவடி ஆகிய பகுதிகளிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஒரு புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். குற்றங்களை தடுத்திடும் வகையில் நகரங்களும் கண்காணிப்பு கேமராக்கள், முக அடையாளம் காணும் மென்பொருள் அமைப்பு ஃபேஸ் ரெகக்னிஷன் சிஸ்டம், தானியங்கி வாகன எண் கண்டுபிடிக்கும் மென்பொருள் அமைப்பு ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகக்னிஷன், ஆளில்லா வான்கலம் ட்ரோன்ஸ் அடிப்படையிலான கண்காணிப்பு மற்றும் நுண்ணறிவு அடிப்படையிலான காணொலி பகுப்பாய்வு வீடியோ அனாலிசிஸ் அம்சங்களை உள்ளடக்கிய இத்திட்டம் எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். பதிவுத்துறை தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்களின் பதிவை கையாண்டு வரும் சார்பதிவாளர் அலுவலகங்களை புதிய தொழில்நுட்ப வசதியுடன் நவீனமயமாக்கிட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு வசதியான குளிரூட குளிரூட்டப்பட்ட காத்திருப்போர் கூடம், இணைய வசதி, படிப்பகம், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தூய்மையான ஓய்வறைகள், மின்னணு நுழைவு அட்டை மற்றும் பரந்த வாகன நிறுத்துமிடம் ஆகிய அனைத்து வசதிகளையும் கொண்டு சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளில் ஐம்பது சார் பதிவாளர் அலுவலகங்கள் முப்பது கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தப்படும்.